அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, மிகுந்த மரியாதைக்குரிய இஸ்லாமிய மார்க்க அறிஞர் பெருமக்களே, இறையில்ல நிர்வாக பெருமக்களே, சகோதர சமுதாயத்தை சார்ந்த அருமையான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் மணமக்கள் வீட்டார் சார்பாக வருக வருகவென வரவேற்றுக் கொள்கின்றேன். கணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சங்கையான சஃபர் மாதத்தில் இந்த திருமணம் சீரும் சிறப்புமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இஸ்லாமிய சமூகத்தை பொறுத்த மட்டிலும் மூட நம்பிக்கைகளுக்கு ஒரு புள்ளியின் நிழல் அளவிற்கு கூட இந்த மார்க்கத்திலே இடம் கிடையாது. பகுத்தறிவுக்கு அப்பாற்பட்ட எந்த ஒரு சொல்லுக்கும் செயலுக்கும் காரியங்களுக்கும் இந்த மார்க்கத்தில் துளியும் இடம் கிடையாது என்பதை அல்லாஹ் ரப்பல் ஆலமீனும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சொல்லி காட்டுவார்கள். சஃபர் மாதம் பீடை மாதம் என்றெல்லாம் சொல்வார்கள். பீடை என்பதற்கும் இஸ்லாத்திற்கும் சம்பந்தமே கிடையாது. சஃபர் மாதத்திலே எந்த ஒரு நற்காரியங்களையும் நடத்தக்கூடாது என்றும் சமீப காலமாகவும் இஸ்லாமிய சமூகத்திலே ஒரு மூட நம்பிக்கை பரவி வருகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய முதலாவது திருமணம் கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை இதே சஃபர் மாதத்தில் தான் 20 மாடுகள் மகராகும் பொருட்டு திருமணம் செய்தார்கள் என்பதை வரலாறுகளின் மூலமாக நாம் படித்து வருகின்றோம். சஃபர் மாதத்தில் திருமணம் செய்த காரணத்தினால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கும் எந்த விதமான இடையூறுகளோ வாழ்க்கையில் தோல்விகளோ கஷ்டங்களோ ஏற்பட்டதாக சொல்லவே முடியாது. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் மூலமாகத்தான் 2 ஆண் குழந்தைகளையும் 4 பெண் குழந்தைகளையும் அல்லாஹ் வழங்கினான் என்பதை உண்மையான சஹீஹான ஹதீஸ்களின் மூலமாக நாம் பார்த்து வருகின்றோம். அது மாத்திரமல்ல, தன்னுடைய மகள் பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களோடு இந்த சஃபர் மாதத்தில் தான் திருமணம் செய்து வைத்தார்கள். அவர்களின் வாழ்க்கையிலே எந்த விதமான குறைகளும் ஏற்படவில்லை. பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா சுவர்க்கத்தில் வாழக்கூடிய பெண்களுக்கெல்லாம் தலைவியாக ஆக்கப்பட்டார்கள். பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் அருமையான குழந்தைகள் ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹுமா சுவர்க்கத்தில் வாழக்கூடிய ஆண்களுக்கு தலைவராக ஆக்கப்பட்டார்கள் என்பதையும் ஹதீஸ்களின் மூலமாக நாம் பார்த்து வருகின்றோம். பீடை என்று சொன்னாலும் கெட்ட சகுனம் என்று சொன்னாலும் அதற்கும் இஸ்லாத்திற்கும் சம்பந்தமே கிடையாது. ஒரு நாளையோ ஒரு நேரத்தையோ ஒரு வாரத்தையோ இது கெட்ட நாள் கெட்ட நேரம் என்று சொன்னால் உலகத்தில் வாழக்கூடிய எல்லா மனிதர்களுக்கும் அது கெட்ட நாளாகத்தான் இருக்க வேண்டும். ஆனால் அப்படி இருப்பது கிடையாது. ஒருவருக்கு வெற்றி என்று சொன்னால் ஒருவருக்கு தோல்வி, ஒருவருக்கு நஷ்டம் என்று சொன்னால் ஒருவருக்கு லாபம். வெற்றியையும் தோல்வியையும் லாபத்தையும் நஷ்டத்தையும் ஏற்படுத்துவது நாட்களோ நேரங்களோ கிழமைகளோ கிடையாது. அதை அல்லாஹ் தான் ஏற்படுத்துகின்றார் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவாக சொல்லி காட்டுவார்கள். இன்றைய மணமகள் சனோசியா அவர்கள் ஆலிமா, திருநெல்வேலி பேட்டை அல் ஹசனாத்துல் ஜாரியாத் அரபு மதரசாவில் 3 ஆண்டுகள் பயின்று ஆலிமா ஹசனாத்தியா பட்டம் பெற்றவர்கள். இன்றைய மணமகன் குடும்பத்தார்கள் மிகவும் கொடுத்து வைக்கப்பட்டவர்கள் என்பதை இந்த நேரத்திலே நாங்கள் சொல்லிக் கொள்வதற்கு ஆசைப்படுகின்றோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இந்த தம்பதிகளுக்கு நீண்ட ஆயுளையும் நிறைந்த செல்வங்களையும் குன்றா உடல் நலங்களையும் நாட்டிற்கும் சமுதாயத்திற்கும் பணி செய்யக்கூடிய நல்ல சங்கதிகளையும் வழங்கி நீண்ட நெடிய காலங்கள் சமுதாய பணி ஆற்றக்கூடிய தம்பதிகளாக குடும்பத்தார்களாக இந்த தம்பதிகளை அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. பாரக்கல்லாஹு லக் வ பாரக அலைக்குமா வ ஜமா பைனகுமா ஃபீ கைர். வாய்ப்புக்கு நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.